வணக்கம் அன்பு நண்பர்களே. அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தன்னோட பதவியை இழந்திருந்தார். எம்எல்ஏ பதவி, அமைச்சர் பதவி எல்லாமே அவரை விட்டு போயிருந்துச்சு. ஆனாலும் அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தலை காலி இடம்னு அறிவிக்காமலே இருந்தாங்க. இந்நிலையில அதை காலி இடம் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. இப்படியான காலகட்டத்துல பொன்முடி வெற்றி பெற்ற திருக்கோயிலூர் தொகுதியினுடைய கள நிலவரம் இப்போதைக்கு எப்படி இருக்கு, திருக்கோயிலூர் தொகுதியில பொன்முடி யார வேட்பாளரா அறிவிக்கிறதுக்காக ஒரு பெயரை டிக்கடிச்சிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் பல்வேறு வகையான அரசியல் அப்டேட்டுகளை நம்ம சேனல்ல பாத்துட்டு இருக்கோம். மறக்காம அதையும் நீங்க பாத்துக்கோங்க. இந்த நாள்ல நம்ம மிக முக்கியமான ஒரு நிகழ்நேர செய்தியாக தான் இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொன்முடி தமிழக அரசியல் களத்துல மிக தவிர்க்க முடியாத மனிதர்கள்ல மிக முக்கியமானவர் பொன்முடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதல் அவர் விழுப்புரம் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றதிலிருந்து தொடர்ந்து அவர் நீண்ட நெடிய ஒரு அரசியல் பாரம்பரியம் கொண்டவர். திமுகலையும் மிக முக்கியமான மாநில நிர்வாகியாகவும் அவர் இருந்துட்டு இருக்கார். இப்படியான காலகட்டத்துல அவர் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்தே ஜெயிச்சுட்டு வந்த விழுப்புரம் தொகுதியை விட்டுட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து திருக்கோயிலூர் தொகுதிக்குள்ள தஞ்சம் புகுந்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு தொடர்ந்து இரண்டு முறை அவர் திருக்கோயிலூர்ல இருந்து வெற்றியும் பெற்றிருந்தார். இந்நிலையில தான் அவர் தமிழகத்துல உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் பொறுப்பு வகிச்சுக்கிட்டு இருந்தார். இந்நிலையில அவர் ஏற்கனவே முந்தைய திமுக ஆட்சியில கனிம வளத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்த போது வருமானத்துக்கு அதிகமா ஒன்றே முக்கால் கோடி ரூபாய் சொத்து குவித்ததா பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சி மேலையும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை கூறியிருந்துச்சு. அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில அமைச்சர் பொன்முடி, அவருடைய மனைவி விசாலாட்சி ரெண்டு பேருமே வருமானத்துக்கு அதிகமா ஒன்றே முக்கால் கோடி ரூபாய் சொத்தை குவிச்சது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுச்சு. இதனைத் தொடர்ந்து ரெண்டு பேருடைய பேரையும் ஒரு தண்டனை அறிவிக்கப்பட்டுச்சு. அதாவது ரெண்டு பேருமே தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும். அது மட்டும் இல்லாம மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல அமைச்சரா இருந்தாரு பொன்முடி. கடந்த டிசம்பர் மாதம் வெளிவந்த இந்த தீர்ப்பு ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தையுமே திரும்பி பார்க்க வச்சுச்சு. பொதுவா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தின்படி இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல யாராவது தண்டனை பெற்று விட்டாங்கன்னா அவர்களால அந்த பதவியில நீடிக்க முடியாது அப்படிங்கக்கூடியது மிக முக்கியமான ஒரு சட்ட திருத்தம். இதனுடைய அடிப்படையில அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய அடிப்படையில தன்னோட அமைச்சர் பதவியையும் கூடவே தன்னோட எம்எல்ஏ பதவியும் இழந்துட்டாரு பொன்முடி. இந்த ரெண்டு பதவிகளையும் அவர் இழந்தாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உடனடியா அவர் சிறைக்கு போறதுக்கு ஒரு சூழலும் எழுந்துச்சு. இந்நிலையில தான் அவர் மேல்முறையீடு போறதுக்கு வசதியா முதல் முறையா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அவர் சிறைக்கு போக முடியாத அளவுக்கு அந்த ஒரு மாதத்துல மேல்முறையீடை முடிச்சுட்டு அவர் சரண்டர் ஆகணும் அப்படிங்கக்கூடிய அளவுல அந்த தீர்ப்பு எடுத்து சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு போயிருந்தாரு பொன்முடி. கூடவே தனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாயிருச்சு, தனக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, இதே ஆபரேஷன் பண்ணிருக்கேன், என்னோட மனைவி விசாலாட்சி தான் கூட இருந்து பாத்துக்கிறாங்க, சோ இந்த ரெண்டு பேருக்கும் இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் கைதாகிறதுல இருந்து விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டு அது ஏற்றுக்கொள்ளவும் பட்டுச்சு. இதனால இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல முடிகின்ற வரை இவர் போய் சரண்டர் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல உச்சநீதிமன்றமும் அவருடைய தண்டனையை உறுதி செஞ்சா அன்று இரவே அவர் கைது செய்யப்படுவாருங்கிறது தான் கள நிலவரம். இந்த நேரத்துலதான் பொன்முடியினுடைய தொகுதி, அந்த தொகுதியை மட்டும் திருக்கோயிலூர் தொகுதி காலியானதா அறிவிக்கணுங்கிறது சட்ட விதி. ஆனா அதை முறையா அறிவிக்கல. அதே நேரத்துல திருக்கோயிலூர் தொகுதிக்கு பின்பு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ விஜயதரணி தன்னோட கட்சியை மாறுறாங்க, பாஜக பக்கம் நகர்றாங்க. அவங்களே முன் வந்து உடனே ஒரு ராஜினாமா கடிதமும் கொடுக்குறாங்க, நான் இப்படி கட்சி மாறிட்டேன் அப்படின்னு. அவங்க அப்படி கொடுக்கலைன்னா கூட கட்சி தாவல் தடை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு. அதாவது சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏக்கள்ல மூன்றில் ஒரு பங்கு எம்எல்ஏக்கள் மொத்தமா மாறினா பதவி இழக்க மாட்டாங்க. அதே நேரத்துல ஒருவர் இருவர் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சில்லறைகளா மாறினாங்கன்னா அவங்களுக்கு பதவி போயிரும். அப்படிதான் விஜயதரணியினுடைய பதவி தன்னாலேயே போயிரும். அந்த விதத்துல பார்த்தா விஜயதரணி அவர்கள் சுதாகரித்துக் கொண்டு அவரும் ஒரு ராஜினாமா கடிதம் அனுப்புறாரு. அதை ஏற்றுக்கொண்டு உடனடியா அந்த இடத்தை காலி இடம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஆனா பொன்முடி வெற்றி பெற்ற திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியை காலி இடம் அப்படின்னு அறிவிக்கல. இந்நிலையில தான் இந்த விவகாரத்தை கையில் எடுத்துச்சு அதிமுக. தொடர்ந்து அதிமுக இது தொடர்பா பேசவும் ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல முன்னாள் அமைச்சர்கள் திரு தளவாய் சுந்தரம் அவர்களும் விஜயபாஸ்கர் அவர்களும் நேரடியா போய் மனுவும் கொடுத்தாங்க. செய்தியாளர்களையும் இது தொடர்பா சந்திச்சாங்க. அதுலயும் குறிப்பா நல்ல சட்ட நுணுக்கம் அதிகமாக பேசக்கூடிய திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் நம்முடைய யூடியூப் சேனலுக்கே ஒரு பிரத்யேக நேர்காணல் கூட கொடுத்திருந்தாரு. அதுலயும் இந்த தொகுதியை இன்னும் அறிவிக்காம இருக்கிறது எந்த அளவுக்கான ஒரு தவறா இருக்கு அப்படிங்கறதுல ரொம்ப டீட்டெயிலிங்கா அதுல பேசியிருந்தார். இந்நிலையில தான் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதி காலியானது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சரி, பொன்முடியினுடைய ரொம்ப ஃபேவரட்டான தொகுதி தான் திருக்கோயிலூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல விழுப்புரத்துல முதன் முதல்ல ஜெயிச்ச பொன்முடி தொடர்ந்து விழுப்புரத்துலதான் களமாடிட்டு இருக்காரு. ஒரே ஒரு முறைதான் அதுக்கு முன்பு தோத்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அவருக்கு விழுப்புரத்துல மீண்டும் ஒரு தோல்வி வருது. அப்பதான் அவர் சுதாகரிக்கிறார், நமக்கு இந்த தொகுதியை விட திருக்கோயிலூர் தொகுதி ரொம்ப எளிதா இருக்கும் வெற்றி பெறதுக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டு முறையும் திருக்கோயிலூர்ல போட்டியிட்டார். இந்த முறை அவர் திருக்கோயிலூருக்கு யாரோட பெயரை சிபாரிசு பண்ணுவாரு அப்படின்னு விசாரிக்கிறப்ப அவருக்கு ரொம்ப நெருக்கமான நபர்கள் பலரும் சில முக்கியமான பெயர்களை பகிர்ந்திருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பொன்முடிக்கு இரண்டு மகன்கள். அதுல மூத்த மகனா இருக்கக்கூடிய கௌதம் சிகாமணி அவர் ஏற்கனவே பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில. சோ அவர் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரா இருக்காரு. பொன்முடியை பொறுத்தவரை அவரை திரும்பி சட்டமன்ற தேர்தலுக்குள்ள கொண்டு வர ஆசை இல்ல, மறுபடியும் அவருக்கு நாடாளுமன்றத்துல சீட் வாங்கி கொடுத்து நாடாளுமன்ற உறுப்பினராகவே அவர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவருடைய இளைய மகனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அரசியல் ஆர்வம் இல்லை அப்படின்னே சொல்லிட்டாராம். அவர் வந்து கிரிக்கெட் சங்கம் அந்த மாதிரியான பணிகள்ல தான் ஆர்வம் இருக்குப்பா, எனக்கு அரசியல் ஆர்வம் இல்லை அப்படின்னு பொன்முடி கிட்ட சொல்லிட்டாராம். இந்த நேரத்துலதான் பொன்முடியுடைய பார்வை யார் மேல பட்டிருக்குன்னா அவருடைய வழக்கறிஞரா இருக்கக்கூடிய தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேல பட்டிருக்கு. அவர் தான் இப்ப திருக்கோயிலூரோட நகர செயலாளராகவும் இருக்காரு திமுக. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுல திருக்கோயிலூர் தொகுதியில இவர் தான் போட்டியிட்டாரு வழக்கறிஞர் தங்கம். அந்த தங்கத்தை எதிர்த்து அந்த நேரத்துல அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற தேமுதிக போட்டியிடுச்சு. அதுல தேமுதிக வெற்றியும் பெற்றிருந்தாங்க, தங்கம் தோல்வி அடைஞ்சிருந்தார். தன்னுடைய அண்ணன் அப்படின்னு அவர் பெரிதும் மதிக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா பொன்முடியினுடைய நிழலாகவே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் தங்கத்தை பொறுத்தவரை பொன்முடிக்காக அந்த தொகுதியை அவர் தான் விட்டு கொடுத்து, நீங்க இங்க வாங்கனே, இங்க நின்னா நீங்க ஜெயிக்கலானே, இந்த தொகுதியோட லாபி இதுதானே அப்படின்லாம் சொல்லி விழுப்புரத்துல தோல்வி அடைஞ்சவரை ரெண்டாயிரத்தி பதினாறுல திருக்கோயிலூருக்கு இழுத்துட்டு வந்தது தங்கம் தான். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தனிச்ச ஒரு அரசியல் பார்வை அப்படின்னு எதுவுமே கிடையாது. பொன்முடி நில்லுனா நிப்பாரு, உட்காருனா உட்காருவாரு, இவ்வளவுக்கு அவர் வழக்கறிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான ஒரு சூழலை பயன்படுத்தி பொன்முடி திருக்கோயிலூர் தொகுதிக்கு தங்கத்தை முன்மொழிகிறார். சோ தங்கத்தை வேட்பாளர் ஆக்கிட்டா திருக்கோயிலூர் தொகுதியில தன் கண் அசைவுல அந்த தொகுதியும் இருக்கும், தங்கமும் இருப்பாரு அப்படின்னு கணக்கு போடுறார். விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை பொதுவா அரசியல் கட்சிகள்ல ஒரு மாவட்டத்துல ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இருந்தாலே பொருந்தி போறது அரிதான விஷயம். ஆனா விழுப்புரத்தை பொறுத்தவரை ரெண்டு அமைச்சர்களே இருக்காங்க, இருந்தாங்க. ஒன்று பொன்முடி, இன்னொருவர் செஞ்சி மஸ்தான். செஞ்சி சட்டசபை தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற செஞ்சி மஸ்தான். சோ இரண்டு அமைச்சர்கள் இருந்த போதும் அந்த மாவட்டத்துக்குள்ள கட்சியை கட்டுக்கோப்பா கொண்டு போனவர் பொன்முடி. இருந்தாலும் இப்ப அவர் வந்து தன்னோட பதவியை தான் இழந்திருக்காரு. உடல் ரீதியான நலிவுன்னு சொல்லி நீதிமன்றத்துல அவர் சரண்டர் ஆகாம இருந்துட்டு அங்க கட்சியை தான் வளர்க்கிறாரு அப்படிங்கக்கூடிய பார்வையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்ககிட்ட இருக்கு. பொதுவா திமுகவினரை பொறுத்தவரை ஆட்சியில இருந்தா பதவி அந்த சுகம் அப்படின்னு ரொம்ப பிஸியா இருப்பாங்க, பதவி இல்லைன்னா ரொம்ப மக்களோட பழகி ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு பார்வை உண்டு. அந்த வகையில பொன்முடியை பொறுத்தவரை இப்ப அந்த தொகுதி மக்களோட ரொம்பவே அதிகமா ஆஹ் பழகிக்கிறது, ரொம்பவே அதிகமா அவங்க வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு போறதுன்னு ரொம்ப பிஸியா தான் இருக்காரு. அவரோட சமூக வலைதள பக்கம் ஆஹ் பொன்முடி அப்படிங்கக்கூடிய அந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும், டெய்லி ரெண்டு மூன்று கூட்டங்கள்ல கூட இப்ப அவர் கலந்துக்கிறாரு, ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. திருக்கோயிலூர் தொகுதிக்கு பொன்முடியினுடைய பார்வை என்று சொல்வது இப்போதைக்கு வழக்கறிஞர் தங்கத்தின் மீது படிந்திருக்கு. ஆனா அந்த தொகுதி மக்கள் மட்டுமல்ல, மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களே கூட ஒன்னே முக்கால் கோடி ரூபா வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்ததுல தண்டனை அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. பொன்முடி எப்பங்க கைதாவாரு அப்படின்னு கேட்கக்கூடிய பார்வையும் பொதுவான மக்கள் கிட்ட இருக்கிறதே நம்ம இந்த நேரத்துல பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.